தங்காலை சீனி மோதர மற்றும் அதனை அண்மித்த பிரதேசங்களில் காவல்துறையினர் முன்னெடுத்த சுற்றி வளைப்புகளில் ஐஸ் மற்றும் கெரோயின் உள்ளிட்ட சுமார் அறுநூறு கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக sri lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நேற்று முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்புகளின் போது துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
ප්‍රදේශයේදී මත්ද්‍රව්‍ය වැටලීම් කිහිපයක් සිදු කරනු ලැබුවා. අද.
கடந்த இரு தசாப்தங்களாக நாட்டில் போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் அதிகரித்து செல்லும் போக்கே காணப்படுகின்றது. இவற்றுடன் நேரடியாக அரசியல் ரீதியாக தொடர்புகள் காணப்பட்டன என்பது அனைவரும் அறிந்த காரணியாகும். எனினும் இது மேலும் நீடிப்பதை தடுப்பதற்கு அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. அதன் பிரதிபலனாக இந்த நடவடிக்கைகளை குறிப்பிடத்தக்க மட்டத்தில் கட்டுப்படுத்தக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் தலைமறைவாக இருந்த பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளில் பல்வேறு தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இவற்றுடன் தொடர்புடைய புலனாய்வு தகவல்கள் தொடர்ச்சியாக கிடைக்கப்பெற்று வருகின்றன. அதற்கமைய தென்மாகாணத்தை அடிப்படையாக கொண்டு நேற்று முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் சுமார் அறுநூறு கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கெரோயின் போதைப் பொருட்கள் அடங்கிய இருநூற்று நாற்பத்தி ஐந்து பேக்கெட்டுகளும் ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய முன்னூற்று தொண்ணூறு பேக்கெட்டுகளும் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. இது குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தங்காலை சீனி மோதிர நாகொழுகம என்ற முகவரியில் வசிக்கும் இருவர் சந்தேகத்துக்கு இடமான முறையில் உயிரிழந்ததாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கமைய குறித்த பகுதியில் சிறிய லொரியொன்றில் இருந்து பத்து கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த நபர்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் இருந்த பிறிதொரு நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபரும் உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவர்கள் தவிர அதே இடத்திலிருந்து பிறிதொரு நபர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. தப்பிச் சென்ற நபர் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு குறித்த இடத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த லொரி ஒன்றில் இருந்து துப்பாக்கிகள் மற்றும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் சந்தேகத்துக்குரிய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கண்டெடுக்கப்பட்டுள்ள போதைப் பொருட்களின் தொகை நூறு பேக்கெட்டுகளில் நூறு கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் எண்பது பேக்கெட்டுகளில் நூறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, ஐந்து ரிவோல்டர் ரக துப்பாக்கிகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் தொடர்பில் பொதுமக்களுக்கு ஏதேனும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றால் அவற்றை காவல்துறையினருக்கு அறிவிக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.